அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினாறாம் நாள், வளர்பிறை பிரதமை திதி பகல் பன்னிரண்டு நாற்பத்தொன்பது மணி வரை, பிறகு துவிதியை. ரேவதி நட்சத்திரம் மாலை நாலு முப்பத்தஞ்சு மணி வரை, பிறகு அஸ்வினி. யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் ஆறு தொடக்கம் ஏழு மணி வரை, பிறகு மூன்று முப்பது தொடக்கம் நாலு முப்பது வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது தொடக்கம் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சந்திர தரிசனம், தெலுங்கு வருடப்பிறப்பு, சர்வதேச இட்டலி தினம். இன்றைய நன்னாளில் தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, விதை விதைக்க, வெளிநாடு பயணம் செல்ல நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ நரசிம்மரை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.